ஒற்றை தலைவலி ஏன் வருகிறது? நம்முடைய வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் நிகழ்வுகள் நம்முடைய மனதில் உணர்ச்சி தூண்டலாகும். பிறகு அதே உணர்ச்சி தொடர்ந்து நீடிக்கும் பொழுது அது உடல் முழுவதும் பரவி தன்னுடைய கட்டுப்பாட்டை இழந்து நோய்க்கூறுகளை உருவாக்கி விடுகிறது. பெரும்பாலான நோய் வந்து தொற்றுக்களால் வருவதை விட இந்த மாதிரி வேற்றுமைகளால் தான் உருவாகிறது. உதாரணமாக, ஒருவரிடத்தில் தன்னை பற்றிய சுய கர்வமும் கௌரவமும் தன்னை பற்றிய பெருமை அதிகமாக இருக்கும் பொழுது, அந்த பெருமை உடைக்கப்பட்டு விடுமோ என்று நினைக்கும் பொழுது அது மிகப்பெரிய இதய நோய்களை உருவாக்கிவிடும். அல்லது அந்த பெருமைக்குண்டான மதிப்பு அங்கீகாரம் பிறரிடத்தில் கிடைக்காமல் போய்விடுமோ அல்லது போய்விடுகிறது என்று உணர்ச்சி ரீதியாக உணரும் பொழுது அது இதய நோய்களை உருவாக்கி விடுகிறது. அதே போல் கவலை, துயரம் இது அதிகமாகும் பொழுது, கவலை என்பது பழைய பழைய நிகழ்வுகளின் தற்போதைய நினைவு, இதுவும் எதிர்காலத்தை பற்றிய அச்சம் இருக்கும் பொழுது அது வயிறு சம்பந்தப்பட்ட நோய்களை உருவாக்கிவிடும். அதே மாதிரி துக்கம், அழுகை இவை இருந்தால் சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், சொல்ல முடியாத அழுத்த பாதிப்புகள் இவை இருந்தால் அது உள் அழுகையாக இருந்து அது நுரையீரல் சார்ந்த நோய்களை உருவாக்கிவிடும். அதே போல் பயமும் சந்தேகமும், கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது வியாபார பிரச்சனையாக இருந்தாலும் சரி, கணவன் மனைவி மகிழ்ச்சி இல்லாதது காரணம் வியாபாரம் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இல்லாத பொழுது இந்த சந்தேகமும் பயமும் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனையை உருவாக்கிவிடும். அதே போல் அடிக்கடி சுயமாக கோபப்படுதல் அல்லது எரிச்சல் ஊட்டுதல் அல்லது எரிச்சலை உருவாக்கி கொள்ளுதல் அல்லது பல நிகழ்வுகள் எரிச்சலாக உருவாக்கும் பொழுது அது கல்லீரல் சார்ந்த நோய்களை உருவாக்கிவிடும். ஆகவே உணர்ச்சிகளை முறைப்படுத்த எமோஷனல் ஆடிட்டிங் என்பதை எங்களுடைய MSK life clinic foundation உருவாக்கியுள்ளது. நண்பர்களே, ஒவ்வொரு நோய்க்கும் பின்புலத்தில் பல்வேறு உணர்வு நிலைகள் இருக்கும். அந்த உணர்வு நிலைகளை நாம் முறைப்படுத்தவில்லை என்றால் நம்மால் நோய்களை முறைப்படுத்த முடியாது, நோய்களை தீர்க்க முடியாது. எங்களுடைய MSK life clinic foundation பல்வேறு வகையில் உளவியல் ரீதியான பகுப்பாய்வு சிகிச்சைகளை பல ஆண்டுகளாக செய்து வருகிறது. உணர்ச்சிகள் மேம்படும் பொழுது, அது முறைப்படுத்தாத பொழுது அது மேலாதிக்க நோயை உருவாக்கி விடுகிறது. அதில் ஒன்றுதான் இந்த ஒற்றை தலைவலியும். ஒற்றை தலைவலியை குணப்படுத்த எங்களுடைய M S K life clinic foundation emotional auditing, emotional dialysis, thinking dialysis, behaviour dialysis, thought dialysis, hidden unknown pain dialysis இவற்றை உருவாக்கியுள்ளது. ஒற்றை தலைவலி மற்றும் உணர்ச்சி சார்ந்த நோய்களை குணப்படுத்த கால அளவு என்பதை விட குண அளவு என்பதுதான் சரியான வார்த்தை. காலத்தினால் நோயை குணப்படுத்த முடியாது, கால அளவுக்குள் நோயை குணப்படுத்த முடியாது. குணப்படுத்தல் என்பது அவர்களுடைய ஒத்துழைப்பு, அந்த நோயுடைய தீவிரத்தன்மை, இதை பொறுத்து தான் மாறுபடும். ஆகவே குறைந்த அளவு மூன்று மாதங்களிலிருந்து அதனுடைய தீவிரத்தன்மை, நாள்பட்ட தன்மை இதை பொறுத்து அது அதிகபட்சம் மூன்று ஆண்டுகள் தேவைப்படும் என்பதுதான் உ- உளவியல் ரீதியாக உங்களுக்கு விழிப்புணர்வு செய்கிறோம்.
M S K Mindset Knowledge.
Welcome to M S K Life Clinic Foundation. ஒற்றை தலைவலி ஏன் வருகிறது? ஒற்றை தலைவலி எவ்வாறெல்லாம் ஒரு மனிதனுடைய சிந்தனை நிலை, உணர்வு நிலை, உடல்நிலை, மனநிலை இவற்றை மாற்றிவிடும் என்பதுதான் இந்த வீடியோவுடைய பதிவு. நண்பர்களே, இந்த ஒற்றை தலைவலி வருவதற்கு இதுவரைக்கும் நாங்கள் நிறைய கேஸுகளை பார்த்ததில் கண்டறிந்த ஒரு உண்மை என்னென்னா, சொல்ல முடியாத நெருக்கடி. அந்த சொல்ல முடியாத நெருக்கடியை பகிர்ந்து கொள்ள முடியாத அளவுக்கு நமக்குள் நாம் போட்டு வச்சிருக்கிற ஒரு பாதுகாப்பு என்கின்ற ஒரு போலி வளையம். இந்த வளைய சுழற்சிக்குள் இவர்கள் சுற்றி கொண்டே இருப்பது தான் ஒற்றை தலைவலியை உருவாக்கும். இந்த ஒற்றை தலைவலிக்கு எவ்வளவு மருந்து கொடுத்தாலும் அந்த மருந்து குணப்படுத்தாது. ஆனால் மருந்தினுடைய தன்மை என்னென்னா, வலி நிவாரணியாக வலியை மறக்கடிக்க வைக்கும், அவ்வளோதான். ஒற்றை தலைவலி வருவதற்கு காரணம் சொல்ல முடியாத சிக்கல்கள். அது பொருளாதார சிக்கல், சமூக சிக்கல், குடும்ப சிக்கல், அல்லது நம்மளுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்வுகளை பற்றிய குற்ற உணர்வு, அல்லது குற்றங்களினால் நம்முடைய மனதில் ஏற்பட்ட ஒரு அதிர்ச்சி, இவை எல்லாமே வந்து ஒற்றை தலைவலியை உருவாக்கிவிடும். இந்த ஒற்றை தலைவலியை உளவியல் ரீதியாக எப்படி சரி பண்ண முடியும் அப்படின்னா, அந்த பிரச்சனையை கண்டறிந்து அந்த பிரச்சனைக்கான தீர்வு நடத்தையை மேற்கொண்டால் மட்டுமே தலைவலி நீங்கும். அதை விடுத்து அந்த பிரச்சனையை தீர்க்காமல், அந்த பிரச்சனைக்கான தீர்வு காணாமல் வேறு ஏதாவது வகையில் தீர்வு காண முடியுமா என்று யோசிக்கும் பொழுது அது மென்மேலும் தலைவலியை அதிகரிக்கும். அதாவது இந்த ஒற்றை தலைவலிக்கு தீர்வு என்பது எது பிரச்சனையாக உள்ளதோ அந்த பிரச்சனையை செயல் அளவில் நிஜமாக தீர்க்கப்படும் பொழுதுதான் அந்த பிரச்சனை நீங்கும். உதாரணமாக, ஒருவர் கடன் வாங்கியுள்ளார். அந்த கடன்காரர் வந்து கேட்டுக்கொண்டிருக்கிறார் அல்லது கேட்பார், அல்லது அவர் யாரிடையாவது சொல்லி தன்னுடைய இது நாள் வரைக்கும் சேமித்து வைத்திருந்த அந்த சமூக அந்தஸ்தை கெடுத்து விடுவார் என்ற சிந்தனை வந்து கொண்டிருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த சிந்தனை சுழற்சி அடிப்படையில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். இப்போ இதுக்கு நீங்கள் மருந்து கொடுத்து எப்படி அதை தலைவலியை நீக்க முடியும்? தலைவலி இருக்கும், ஆனால் நீங்கள் வந்து மருந்தை சாப்பிட்டு அந்த வலியை குறைக்கலாமே தவிர அது தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அப்போ இதற்கு தீர்வு என்ன அப்படின்னா, இவர் சொல்ல முடியாமல் இருக்கக்கூடிய விஷயத்தை கண்டறிந்து அந்த பிரச்சனையை செயல் அளவில் அது தீர்க்கும் பொழுதுதான் இவர்களுக்கு தலைவலி நீங்கும். சரி, இப்போ அடுத்த ஒரு கேள்வி கேட்கலாம். இப்போ இந்த மாதிரி இருக்கிறதுனால அது தீர்க்கவே முடியாத பிரச்சனையாக இருந்தால் என்ன செய்வது என்று கேட்கலாம். அதற்கும் வழி இருக்கிறது. அது அந்த தீர்க்க முடியாத பிரச்சனை என்பது இவர்களுக்கு குற்ற உணர்வாக மாறியிருக்கும். அப்போ இதெல்லாம் வந்து உளவியல் ரீதியாக கண்டறிந்து அவர்களுடைய எதிர்காலத்தினுடைய பாதிப்பை குறைத்து அல்லது எதிர்கால எதிர்கால பாதிப்பு எப்படி இருக்குமோ என்ற கற்பனையிலிருந்து அவர்களை விடுவித்து கொண்டு வந்து இயல்பு நிலை கொண்டு வந்தால்தான் அந்த தலைவலி நீங்கும். இப்போ இதையே செய்யாமல் யாரிடத்தில் சொல்லாமல் தனக்குள்ளே வைத்து கொண்டு அவர்கள் தொடர்ந்து சிந்திக்கும் பொழுது அது அந்த மூளை நரம்புகளை பாதிப்பை உருவாக்கும். அதாவது மனம் என்பது உடலை இயக்கக்கூடியது. அப்போ தொடர்ந்து மனதுக்குள் ஓடக்கூடிய சிந்தனை அது நரம்புகள் வழியாக மூளையில்தான் வந்து செயல் ஆக்கத்தை உருவாக்கும், அல்லது அந்த சிந்தனை அங்கே தான் வந்து ஓடிக்கொண்டிருக்கும். அப்போ அந்த நரம்பு பகுதிகளை பாதிப்பை உள்ளாக்கும் அல்லது நரம்பு பகுதியில் ஒரு வெடிப்பை உண்டாக்கும். ஸோ இதுதான் அந்த ஒற்றை தலைவலிக்கான நடைமுறை வாழ்வியல் சிக்கலை தீர்க்காத போது அது உடலை நோயை உருவாக்கக்கூடிய காரணமாகும். இன்னும் பல்வேறு உயிர் கொள்ளக்கூடிய நோய்களையும் கூட உருவாக்குவதற்கு அது காரணமாக அமைந்துவிடும். பலர் வந்து குடும்ப சிக்கல்கள் அல்லது அலுவலக சிக்கல்கள், சமூக சிக்கல்கள். பொதுவாகவே வந்து ஒருவர் சமூகத்தின் மீது வைத்துள்ள நம்பிக்கை அல்லது சமூகம் இவர்கள் மீது உள்ள நம்பிக்கை, அது குடும்பமாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம், நண்பர்களாக இருக்கலாம், அல்லது இவர்களை சார்ந்த இவர்களுக்கு பிடித்தமான குடும்ப நபர்களாக கூட இருக்கலாம். இது நாள் வரை கட்டி காப்பாற்றி வந்த அந்த நம்பிக்கை அல்லது நன்மதிப்பு இழந்து விடுமோ என்கின்ற சிந்தனையும் கூட மிகப்பெரிய உடல் சார்ந்த நரம்பு கோளாறுகளை உருவாக்கிவிடும். ஒரு மனிதனுடைய சிந்தனை தான் மூளையை நோயுள்ளதாக மாற்றுகிறது அப்படிங்கிறது தான் நாங்கள் கண்டறிந்த உண்மை. பலர் வந்து விருப்பமில்லாமல் திருமணம் செய்திருப்பார்கள், அல்லது திருமணம் என்பது காதலிக்கப்பட்டு காதல் அடிப்படையில் எதிர்பார்ப்பை நோக்கி திருமணம் செய்திருப்பார்கள். ஆனால் நிஜ வாழ்க்கையில் அந்த எதிர்பார்ப்புகள் பொய்யாக இருக்கும், அல்லது எதிர்பார்ப்புகளை வந்து இவர்கள் அடைய முடியாத மாதிரி பல சூழல் இருக்கும். அந்த சமயத்தில் இவர்களுக்கு அடிக்கடி மன வேதனை ஏற்படும். சிந்தனை சுழற்சி அதிகமாக இருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒற்றை தலை ஒற்றை தலைவலி உருவாகியதை நாங்கள் கண்டறிந்து அந்த பிரச்சனைக்கான தீர்வுகளை தொடர்ந்து மூன்றாண்டுகள் கொடுத்து தான் அவர்களை நாங்கள் நார்மல் என்கின்ற ஒரு இயல்பு நிலை கொண்டு வர முடிந்தது. ஆகவே ஒற்றை தலைவலிக்கு உளவியல் ரீதியான வாழ்வியல் தீர்வு தான் மருந்தே தவிர அந்த பிரச்சனையை மறக்கடிக்க செய்வது மருந்து அல்ல என்பதுதான் நாங்கள் விழிப்புணர்வாக சொல்கிறோம். இதுக்கு உதாரணமாக நாங்கள் சந்தித்த சில கேஸுகளுடைய உண்மை நிலையை உங்களுக்கு சொன்னால் நீங்கள் புரிவதற்கு ஈஸியாக இருக்கும் என்று நினைக்கிறோம். கணவன் மனைவி இருவரும் பிடிக்காத முறையில் உறவினர்களால் திருமணம் செய்து வைக்கப்படுகிறது. அந்த கணவன் யதார்த்த நிலையில் உலகத்தை கையாளுகிறார். ஆனால் இவர்களை பொறுத்தளவு வந்து எந்த விதமான வேலையும் செய்வதில் அக்கறை இருக்காது, விருப்பம் இருக்காது, வேலையை திறம்பட செய்ய முடியாது. ஆனால் எல்லாமே தனக்கு தேவை என்று நினைப்பார்கள். இப்படி இருவேறுபட்ட அந்த திருமண கணவன் மனைவி உறவுக்குள் இது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. அவர்கள் காலத்தினுடைய கட்டாயத்தின் காரணமாக குழந்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள். அந்த குழந்தைக்கு குழந்தைகளுக்கும் வயது நாற்பது ஐம்பதுக்கு மேல் ஆகிறது. ஆனால் இத்தனை ஆண்டுகளும் தொடர்ந்து சண்டையிட்டு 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 தன்னுடைய பிரச்சனைகளை மட்டுமே மையப்படுத்தி, அதாவது தான் மகிழ்ச்சிகரமாக இருப்பதற்கு அனைத்தும் வேண்டும், ஆனால் தன் குழந்தைகளை பற்றி எதையும் கண்டுகொள்ளவே இல்லை. அதனுடைய விளைவு அந்த அறுபது வயதாகி அந்த குழந்தைகளுடைய வாழ்க்கையும் வீணாகிவிட்டது. இவர்களுக்கு ஒரு எண்பது வயதாகி இவர்களுடைய வாழ்க்கையும் வீணாகி இவர்களும் ஒற்றை தலைவலியிலேயே உயிரிழப்பு ஏற்படுகிறது. இதற்கிடையில் இந்த பெண்ணுடைய கணவரும் இந்த மன வாழ்க்கை சரியில்லை, நம் வாழ்க்கையில் எதையுமே சாதிக்க முடியவில்லை என்ற கவலையிலேயே அவரும் இருந்து விடுகிறார். இப்போ பார்க்கும் பொழுது இவர்களால் பிறந்த மூன்று குழந்தைகளுடைய வாழ்க்கையும் மிகப்பெரிய கேள்விக்குறியாக தனிமரமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தி விடுகிறது. இதுதான் அந்த வாழ்க்கை சிக்கலினால் ஏற்படக்கூடிய தலைவலி. அந்த தலைவலியினால் தொடர்ந்து குடும்பத்தை கவனிக்க முடியாத நிலைமை, அந்த குடும்பம் வந்து அது கவனிப்பில்லாதனால் சிதைவடைகிறது. இது ஒரு வகை கேசஸ். இன்னொன்று என்னென்னா, காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். திருமணம் செய்த பின்பு இந்த பெண் என்ன நினைக்கிறது, தன் கணவனுடைய வசதி வாய்ப்புகள் மூலமாக தன்னுடைய பெற்றோரை கவனிக்க வேண்டும் என்று நினைக்கிறது. ஆனால் யதார்த்தத்தில் அந்த கணவன் வீட்டில் இவர்களை பற்றி புரிந்து கொண்டு இந்த பெண் வந்து தன்னுடைய மகனை திருமணம் செய்ததுக்கு காதலித்ததுக்கு காரணம் பின்புல சொத்து பலம்தான், சொத்து பணம்தான் என்று புரிந்து கொண்டு அவர்கள் அவர் அவ்வளவு தூரம் இவர்களை மதிப்பதில்லை. வேறு வழியில்லை, நீ திருமணம் செய்து கொண்டாய் என்ற நோக்கில் மதிப்பதில்லை. அப்பொழுது எப்பொழுதெல்லாம் இந்த பெண்ணுக்கு தன்னுடைய கணவன் வீட்டாருடைய சிந்தனை வருகிறதோ அப்படி வரும்பொழுதெல்லாம் அது மிகப்பெரிய தலைவலியை உருவாக்கி விடுகிறது. இந்த தலைவலியினுடைய எத்தனை காலம் நீடித்திருக்குது என்று சொன்னால் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் நீடிக்கிறது. அதுக்கப்புறம் தான் எங்களை சந்திக்கிறார்கள். நாங்கள் பல்வேறு வகையான உளவியல் ஆய்வுக்கு பின் தான் இந்த உண்மையை கண்டறிந்தோம். இதை மாற்றுவதற்கு, இதை சீராக்குவதற்கு எங்களுக்கு மூன்று ஆண்டுகள் தேவைப்பட்டது. ஆகவே ஒருவர் ஒரு பிரச்சனையை சொல்கிறார் என்று சொன்னால் அந்த பிரச்சனைக்கு ஒரு ஒரு மார்க் கேள்வி, ஒரு வார்த்தை பதில் என்பதை போல் சொல்ல முடியாது. அவர்களும் முழுமையாக சொல்ல முடியாது. அவர்களுடைய அந்த மன இயக்கம், அதாவது மைண்டுடைய டைனமிக்ஸ், அவங்களுடைய வாழ்க்கையில் அவர்களுடைய பங்கு, அவர்கள் எதெல்லாம் சந்தித்தார்கள், எதெல்லாம் அவர்கள் சாதிப்பதற்கு முயற்சி செய்தார்கள், எதெல்லாம் தடையாக இருந்தது என்பதை ஒரே நாளில் சொல்ல முடியாது. அவர் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு டெய்லி கன்சல்டேஷன் செய்யும் பொழுது தான் உளவியல் ரீதியில் பகுப்பாய்வு செய்து அந்த காரணத்தை கண்டறிந்து நாங்கள் மாற்ற முடியும். ஆகவே ஒற்றை தலைவலி என்பது மிகப்பெரிய ஒரு பாதிப்பை உள்ளாக்கக்கூடியதாக இருக்கும், இருந்து கொண்டிருக்கிறது. இதை சாதாரணமாக விட்டுவிடக்கூடாதுங்கிறது தான் நாங்கள் இந்த ஹிஸ்ட்ரி சொல்கிறோம். இன்னொரு உதாரணத்துக்கு ஒரு கேஸ் கேஸ் ஹிஸ்ட்ரி சொல்கிறோம். காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார்கள். ஆனால் திருமண பந்தத்தில் அவர்கள் எதிர்பார்த்தது போல் இருவருடைய சைட்லையும் நடக்கவே இல்லை. அப்போ இவங்கள் தொடர்ந்து போராடுகிறார்கள். இவர்கள் தனக்கு வேண்டியதை மட்டுமே செய்ய வேண்டும் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அது கணவன் வீட்டிலிருந்து அது கிடைக்கவில்லை. ஒரு இருபது ஆண்டு காலம் போராடிவிட்டு அவர்கள் அந்த திருமண பந்தத்தை விடுவித்துக் கொள்கிறார்கள் டைவர்ஸ் மூலமாக. ஆனால் இந்த தொடர் சிந்தனையினுடைய விளைவு, குழந்தைகள் பெரிதாகிவிட்டது, திருமணமும் செய்து விட்டார்கள். ஆனால் இந்த தொடர் சிந்தனை அவர்களுடைய மனதில் ஓடி ஓடி அது மூளையை பாதித்து இப்போ இரண்டு கண்களும் தெரியாத அளவுக்கு மாறிவிட்டது. இதுவும் ஒற்றை தலைவலியினுடைய இன்னொரு எஃபெக்ட். பொதுவாக இந்த மாதிரி ஒற்றை தலைவலி உள்ளவர்களை நாங்கள் கண்டறிந்ததில் அவர்கள் எந்த விதமான சிகிச்சைக்கும் ஆலோசனைக்கும் வரமாட்டார்கள். உறவினர்கள் வந்து யாராவது வந்து அவர்களுக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்கும் பொழுது அருகில் வந்தாலும் கூட உங்களால் தான் இந்த பிரச்சனை ஆனது, நீங்கள் வராமல் இருந்தால் போதும் என்று தொடர்பை துண்டித்து விடுவார்கள். அதே போல இவர்கள் இந்த ஆன்மீகம் என்ற பெயரிலேயே இது கடவுளே இதை காப்பாற்ற வேண்டும், நீதான் என்னை காப்பாற்ற வேண்டும் என்று மனதளவில் புலம்பிக் கொண்டே இருப்பார்கள். ஆனால் இறைவன் அல்லது இறைவழி அல்லது இயற்கை பிரபஞ்சம் என்பது உன்னால் உருவாக்கப்பட்ட செயலை நீ செய்தால் மட்டுமே அது குணமாகும் என்பதுதான் இயற்கை வதி, இயற்கை விதி, இயற்கை வழி. இவர்கள் என்ன செய்வாங்கன்னா அந்த இயற்கை வழியில் செல்லாமல் இவர்கள் கடவுளையே வேலைக்காரனாக வைத்து விடுவார்கள்.
ஸோ இது வந்து என்ன ஆயிரும்னா, இவர்களுடைய அந்த அழுத்தத்தை அதிகப்படுத்தி அது மிகப்பெரும் உயிர்கொள்ளும் நோயாக உருமாறிவிடுகிறது. ஆகவே இந்த ஒற்றை தலைவலி உள்ளவர்கள் பெரும்பாலும் தனக்குள் சுய கௌரவ கர்வ வாழ்க்கை சுழற்சியில் மட்டுமே இருப்பார்கள். எந்த விஷயத்தையும் யாரிடத்திலும் கலந்து கொள்ள மாட்டார்கள். ஆனால் வெளிப்படையாக தனக்கு எல்லாம் தெரிந்தது போலவும் உலகமே தன் கையில் இருப்பதை போலவும் தான் நினைத்தது நடக்கும் என்று எனக்கு எல்லா செல்வாக்கும் உள்ளது என்பதாக ஒரு போலியான சமூகத்தில் ஒரு நாடகத்தை நடத்தி கொண்டு இருப்பார்கள். இவர்கள் செய்த தவறை மறந்து விடுவார்கள். மற்றவர்கள் செய்த தவறை தூண்டி துருவி பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆகவே இது அவர்களுடைய இயல்புத்தன்மை, இது குறைபாடு அல்ல. இது போன்ற பிரச்சனைகள் தான் மிகப்பெரிய ஒற்றை தலைவலியை உருவாக்கி அது நரம்பு மூலத்தை, நரம்பு மூளையை, மூளை சார்ந்த நரம்பை வெடிப்பை உண்டாக்கி அது மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்துகிறது. ஆகவே மனிதனுடைய கர்வம் என்பது தேவையில்லாத ஒன்று. அது நமக்குள் ஏற்படுத்தி கொண்ட ஒரு போலி முகம் என்பது அவர்களுக்கு புரியும் பொழுது அவர்களால் வெளியே செல்ல முடியாத அளவுக்கு உடலும் உள்ளமும் பலகீனமாகி அவர்கள் படுக்கையில் கிடக்கும் அளவுக்கு வந்துவிடுகிறது. பிரபஞ்ச நீதி என்னவென்றால், எதை செய்தோமோ அது பல மடங்கு திரும்பி வந்து சேரும். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் நாம் செய்த தவறுகளை நாம் மறந்துவிடலாம். ஆனால் நம்மளுடைய சென்ஸ் என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களும் அவற்றை சேகரித்து வைத்திருக்கும். அது குற்ற உணர்வாகவோ அல்லது அதிர்ச்சி உணர்வாகவோ அல்லது ஆபத்தாக உணர்வாகவோ மாறிவிடும். ஆகவே இவ்வாறு செய்துவிட்டால் அல்லது நாம் தெரியாமல் செய்துவிட்டு அதை நீக்குவதற்கு தான் உளவியல் ரீதியாக பகுப்பாய்வு செய்து எது தவறாக நம் மனதில் இருக்கிறதோ அதை நிவர்த்தி செய்வதற்கு தான் எங்களுடைய நிறுவனம் உதவி செய்கிறது உளவியல் ரீதியாக என்பதை விழிப்புணர்வாக சொல்கிறோம். பொதுவாக நாங்கள் கண்டறிந்த உண்மை என்னவென்றால், இந்த குடும்பம் அல்லது தொழிற்சாலை சார்ந்த பிரச்சனைகளாக அது உருமாறும் பொழுது அல்லது தொடர்ந்து அவர்களால் வந்து அதை சமாளிக்க முடியாத பொழுது அந்த பிரச்சனை தான் மனதளவில் அது ஓடிக்கொண்டு மனதளவில் சுழற்சி அடிப்படையில் இருந்து கொண்டு அது உடல் அளவில் நோயை உருவாக்கி விடுகிறது. கார்ப்பரேட் லிட்டிகேஷன் தெரப்பி என்பதை நாங்கள் செய்து வருகிறோம். பிரச்சனை காரணமாக செல்வதாக இருந்தால் அவர்களுடைய முழுமையான சமூக அந்தஸ்து அல்லது இவர்கள் இந்த உலகத்தில் ஏற்படுத்தி வந்த ஒரு தோற்றம் அழிந்து விடுமோ என்ற கவலை அதிகரித்து கொண்டே இருக்கும். ஆக குடும்பம் சார்ந்து, அதாவது இருப்பிட சிக்கல்கள், அதே மாதிரி இல்லற சிக்கல்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய சிக்கல்கள் அல்லது சமூகத்தில் வரக்கூடிய பல்வேறு விதமான அந்தஸ்து சார்ந்த சிக்கல் தான் அது தீர் தீர்க்க முடியாத வேதனையாகவும் பின்பு அது உள நரம்பு நோயாகவும் மாறி உடல் இழப்பை ஏற்படுத்துகிறது, உயிர் இழப்புக்கு காரணமாக அமைகிறது. ஆகவே பிரச்சனைகள் இருக்கும் பொழுது அது தானாக சரியாகிவிடும் என்று நம்ப வேண்டாம்.
இயற்கை கடவுள் என்பது அந்த பிரச்சனைக்கு நீங்கள் ஏற்படுத்தி கொண்டதானே தவிர கடவுள் ஏற்படுத்தவே இல்லை. கடவுள் என்பது ஒரு அகலமான ஒரு ரோடு மாதிரி தான். இதில் பல வாகனங்கள் போகும். பல வாகனங்களும் பல நோக்கத்துக்காக பல வேகத்தில் போகும். அப்போ நீங்கள் வந்து பார்த்து பார்த்து போக வேண்டியதானே தவிர நீங்கள் கவனம் இல்லாமல் சென்றுவிட்டு அடுத்த வாகனம் நம்மை இடமிருத்தி விட்டது அல்லது நமக்கு சிரமத்தை ஏற்படுத்தி விட்டது என்று சொன்னால் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? ஸோ கடவுள் என்பவர் எப்பொழுதும் ஒரு நீதி நிலை தவறாத ஒரு இயற்கை மாபெரும் பிரபஞ்ச ஏற்பாடு. அதனால தான் வழிபாடு என்பதை விட நாங்கள் இயற்கையின் வழிபடுதல் என்று சொல்கிறோம். ஆக நீங்கள் செய்த தவறுகளை நீங்கள் திருத்தி கொண்டு அந்த தவறை நீக்காதவரை கடவுள் எப்படி உங்களுக்கு உதவி செய்வார்? அப்படி செய்வதாக இருந்தால் திருடன் ஒரு திருடை திருட்டு வேலையை செய்துவிட்டு அந்த யாரிடத்தில் அந்த பொருளை எடுத்தார்களோ அவர்களுக்கு பகரமாக அதை திருப்பி கொடுக்காமல் இவர் நேரடியாக கடவுளிடத்தில் தொடர்பு கொண்டால் கடவுள் இவரை மன்னித்து விட்டார் என்றால் என்ற என்று வைத்துக் கொள்வோம். அப்போ அந்த பொருளை பறிகொடுத்தவருடைய நிலை என்ன? இப்படி ஒரு கேள்வியும் இருக்கிறது. ஆகவே நீங்கள் செய்த தவறை நீங்கள் தீர்க்காத அளவு, நீங்கள் செய்த தவறை நீங்கள் கண்டுணர்ந்து அதை சரிப்படுத்துறதுக்கு தான் எங்களுடைய உளவியல் ஆலோசனை, வாழ்வியல் ஆலோசனை அவசியம். பல பேர் உயிர்கொல்லி நோயில் மாட்டிக்கொள்வதற்கு காரணம் இவர்கள் செய்த செயல் உடல் அளவில் அது நோயாக மாறியபின் அது எது நோயை உருவாக்கிய காரணமாக இருந்த சிந்தனையோ செயலையோ மாற்றிக்கொள்ளாமல் அந்த சிந்தனை செயலுடைய வெளிப்பாடாக உள்ள நோய்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாங்க. அது நிச்சயமாக குணப்படுத்த முடியாது. இந்த உடல் நோய் என்பது மனதில் ஏற்பட்ட பிரச்சனையினுடைய வெளிப்படையான அறிகுறி. ஆனால் உள் ரீதியான பிரச்சனையை தீர்த்தால்தான் இந்த வெளிப்பு பிரச்சனையுடைய அதனுடைய உத்வேகம் குறையும். ஆகவே இந்த இரண்டையும் விட்டுவிட்டு கடவுளே சரணாகதி என்று சொன்னால் அது எப்படி கடவுள் தீர்த்து வைப்பார்? இந்த கேள்வி உங்களுக்குள் கேளுங்கள். எல்லாம் சக்தியுடையவர் தான். நீங்கள் ஒரு நாலாவது மாடியிலிருந்து குதிக்க போயிரும் கடவுளை பிடி என்றால் பிடிப்பாரா? ஆகவே நாங்கள் கடவுள் சார்ந்த பிரபஞ்ச ரகசியம் இவற்றை பல்வேறு வழிகளில் நாங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்தி வருகிறோம். இயற்கை என்பது ஒரு நூல் பிசகாமல் அது தன்னுடைய பாதையில் செல்லும். அந்த பாதை ஒவ்வொரு மனுக்கும் தனிப்பாதையாக இருக்கும். இன்னொரு பாதையை நீங்கள் டிஸ்டர்ப் என்று சொல்லக்கூடிய சிரமத்துக்கு உள்ளாக்கினால் அது இன்னொரு பாதையை உங்களுக்கு சிரமமானதாக காட்டிவிடும். ஆகவே செயல் விளைவுதான் முக்கியம். ஒரே பிரச்சனையை தீர்வு காணாமல் தொடர்ந்து தனக்குள்ளே போராடி கொண்டிருக்கும் பொழுது அது ஒரு ஸ்ட்ரோக் என்று சொல்லக்கூடிய பக்கவாதத்தையும் உருவாக்கிவிடும். அந்த பக்கவாத நிகழ்வுகள் நரம்பு ரீதியாக பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கிவிடும். ஆகவே பிரச்சனையை வெளியே சொல்லாமல் இருப்பதும் ஒரு மிகப்பெரிய ஒரு நோய்தான். வெளியே என்றால் சம்பந்தப்பட்டவர்களிடத்தில் மட்டுமே சொல்ல வேண்டும்.
சம்மந்தமில்லாதவர்கள் சொல்வது அது ஒரு புலம்பல், அது அனுதாபத்தை தேடக்கூடிய ஒன்று, அது தவறு. ஆகவே சம்பந்தப்பட்ட உளவியல் ரீதியான நிபுணர்களிடத்தில் ஆலோசனை பெற்று அந்த சொல்ல முடியாத விவரங்களை, மனதளவில் ஒளிந்திருக்கக்கூடிய விவரங்களையும் கண்டறிந்து மாற்றினால் இந்த ஒற்றை தலைவலிக்கு தீர்வு நிச்சயமாக கிடைத்துவிடும். மனப்போராட்டம், வாழ்க்கை போராட்டம் என்பது கணவன் மனைவி கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகளுடைய வளர்ச்சி அல்லது பொருளாதார வளர்ச்சி, கல்வி, சமூக அந்தஸ்து அல்லது உறவினர்களுடைய அதிர்ச்சி, உறவினர்களால் ஏற்பட்ட துரோகம் அல்லது தொழிலில் ஏற்பட்ட நஷ்டம் அல்லது தொழிலில் வளர்ச்சி இல்லாமல் இருப்பது, அதே சமயத்தில் பல இடங்களில் அவமானப்படுத்தப்படுவது, பல நேரங்களில் வந்து சமூக அந்தஸ்தை கூட்ட கடன் வாங்கி அந்த கடனை திருப்பி செலுத்தாத பல்வேறு சூழ்நிலைகள், இவையெல்லாம் உள் போராட்டமாக இருக்கும். இவற்றை நீக்குவதற்கு உளவியல் ஆலோசனை பெற்று வாழ்வியல் ரீதியாக அவற்றை செயல்படுத்தும் பொழுது இந்த ஒற்றை தலைவலியிலிருந்து நிச்சயமாக வெளிவந்து நீங்களும் மகிழ்ச்சிகரமாக மாற முடியும். இந்த ஒற்றை தலைவலி வந்தவர்களிடத்தில் இன்னொரு ஒரு குணாதிசயம் இருக்கும். இவர்கள் தொடர்ந்து மனவேதனைப்படுத்துவதோடு மட்டுமல்லாமல் குடும்பத்தினரிடத்தையும் இவர்கிட்ட இதை சொல்லி அல்லது தேவையற்ற கோபங்களை உருவாக்கி அவர்களையும் வேதனைப்படுத்துவார்கள், இவர்களையும் வேதனைப்படுத்துவார்கள். ஒரு சிறு தகவல் அல்லது சிறு தவறு நடந்தாலும் கூட அதற்கு நீதான் காரணம் என்று அடுத்தவர்கள் மீது பழியை சொல் போட்டு விடுவார்களே தவிர அது தன்னை திருத்திக் கொள்ள மாட்டார்கள். இதனால் தூக்கமின்மை, படபடப்பு, அதீத கோபம், எப்பொழுதும் அழுத்தத்தோடே இருந்து கொண்டிருப்பார்கள். சில நேரங்களில் உடல்நிலை சரியில்லாமல் போய்விடும். ஆனால் வெளியே சிரித்து மகிழ்ந்து தான் மகிழ்ச்சியாக இருப்பதாக இந்த காலகட்டத்தில் ஸ்டேட்டஸ் கூட போட்டுக்குவாங்க. ஆனால் உள்ளுக்குள் அழுது கொண்டிருப்பார்கள். இந்த உள் அழுகை தான் உள் கசிவை ஏற்படுத்துகிறது. உள் மூலம்தான் வெளி மூலத்தை நோயாக மாற்றுகிறது. இந்த ஒற்றை தலைவலி என்கின்ற ஒரு வாழ்வியல் சார்ந்த அழுத்தம், வசதி உள்ளவர்கள் வசதி இல்லாதவர்கள் என்ற கணக்கில் இது கட்டுக்குள் வராது. பலர் வசதியாக இருப்பார்கள், இருப்பினும் அவர்களுடைய மனம் இதைவிட மிகப்பெரிய ஒன்று தேவை என சிந்தித்து கொண்டே இருக்கும். சிலர் வசதி இல்லாமல் இருப்பார்கள், ஆனால் தன் வசதிக்கு தான் உழைக்காமல் அது ஏதாவது ஒரு வகையில் கிடைக்க வேண்டும் என்ற கற்பனை சிந்தனை அழுத்தத்தில் இருப்பார்கள். பல நேரங்களில் அது அவர்களுக்கு அவசியமாக இருந்தாலும் கூட அந்த அவசியத்தை பெறுவதற்குண்டான தன் முயற்சியை விட தன் கற்பனை அதிகமாக இருக்கும். இன்னும் ஒரு சிலர் தங்களுடைய வாழ்க்கையை வந்து பிறருக்கு ஒரு பெருமையாக காட்டிக்கொள்வதற்காகவே பல்வேறு வழிகளில் சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். இந்த சிந்தனை மூளை நரம்பு மண்டலத்தை பாதித்து அது வலியை ஏற்படுத்திவிடும், இல்லையென்றால் இரத்த கசிவை ஏற்படுத்திவிடும். ஆகவே இந்த ஒற்றை தலைவலி என்பதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளன. இந்த காரணங்களை ஒவ்வொன்றாகத்தான் நீங்கள் எங்களிடத்தில் பகுப்பாய்வுக்கு உட்படுத்த முடியும். ஆகவே இந்த ஒற்றை தலைவலியை வந்து கண்டுகொள்ளாமல் இருப்பது அது மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கிவிடும். சிலருக்கு இவர்களுடைய கற்பனை உச்சத்தை அடையும் பொழுது அல்லது இவர்களுடைய தேவை வந்து அவசியம் நிறைவேற்றியாக வேண்டும் என்ற நிர்பந்தத்தை இவர்களுக்குள் ஏற்படுத்தும் பொழுது, அது மற்றவர்களால் அது நிவர்த்தி பண்ண முடியாத பொழுது, மற்றவர்கள் அது பூர்த்தி செய்யாத பொழுது அது அழுத்தமாக இருக்கும். பல நேரங்களில் சில சமயத்தில் அவர்களுக்கு தலைவலியே இருக்காது. கொஞ்ச நாளைக்கு ஒரு வாரம் தலைவலி இல்லாமல் இருக்கும். அதற்குள் இன்னொரு தேவை, இன்னொரு கற்பனை, இன்னொரு ஆசை வந்துவிடும். அந்த ஆசையை மற்றவர்கள் நிவர்த்தி செய்யாத பொழுது அது மிகப்பெரிய தலைவலியை உருவாக்கும். இப்படி தலைவலி விட்டு விட்டு வருவது, ஒற்றை தலைவலியாக இருப்பது, அது இந்த உலகத்தில் தன்னை ஒரு மிகப்பெரிய ஆளாக காட்டிக்கொள்வது என்ற பெயரில் எந்த முயற்சியும் செய்யாமல் இருப்பது, அது கற்பனை சார்ந்த ஒரு பிம்பத்தை உருவாக்குவது, தன்னுடைய கற்பனை பிம்பம் உடைந்து விட்டால் என்னாகும் என்று சிந்திப்பது, இவையெல்லாம் அழுத்தம் சார்ந்த வலியை உருவாக்கிவிடும். அந்த வலிதான் நரம்பை பலவீனம் செய்துவிடும். ஆகவே ஒற்றை தலைவலி என்று இலேசாக விடு விடாமல் அவற்றுக்குண்டான முறையான உளவியல் ரீதியான பகுப்பாய்வு சிகிச்சை அவசியம். இது மருந்தின் மூலமாக குணப்படுத்த முடியாது. காரணம், இது வாழ்க்கையில் ஏற்பட்ட அழுத்தத்தினுடைய மூளை சார்ந்த எதிர் விளைவு. உயிரிழப்பு, சொத்திழப்பு, குடும்ப உறுப்பினர்கள் இழப்பு, இது போன்ற இழப்புக்கள் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய நோய் மூலங்களை உருவாக்கி விடுகிறது. தலைவலி அழுத்தமாக மாறுவதற்கு இன்னொரு வகையான காரணம் என்னவென்றால், நான் இவ்வளவு தூரம் இருக்கிறேன், இவ்வளவு தூரம் செய்கிறேன், எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்ற கேள்வியை தனக்குள் கேட்டுக்கொண்டிருப்பார்கள். எனக்கு மட்டும் என் தேவை ஏன் நிவர்த்தி செய்ய முடியவில்லை பிறரால் என்று கேள்வி கேட்டுக்கொண்டிருப்பார்கள். என்னை சுற்றியுள்ளவர்களெல்லாம் இவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறார்களே என்று கூட சொல்வார்கள். அதாவது வசதி உள்ளவர்கள் வசதியற்றவர்கள் என்ற நிலையை தாண்டி இந்த நினைப்பு இருக்கும். சிலர் வந்து ஐயாயிரம் கோடி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அவங்க பக்கத்தில் உள்ள பத்தாயிரம் கோடியை பார்த்து அவர்களால் செய்ய முடிந்தது என்னால் செய்ய முடியவில்லை ஏன் என்று இவர்கள் தனக்குள் கேள்வி கேட்பார்கள். அல்லது ஒருவர் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறார் என்று சொன்னால் என்னால் ஏன் ஆயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியவில்லை என்று கேள்வி கேட்பார்கள். இப்படி தன்னுடைய திறனை அதிகப்படுத்தி அதில் இன்பம் காணாமல் பிறருடைய வளர்ச்சியை கண்ணுற்று அதில் எனக்கு ஏன் நடக்கவில்லை, நான் இதைவிட நன்றாகத்தான் செய்கிறேன், எனக்கு ஏன் கிடைக்கவில்லை என்று சுயமாக தன் சிந்தனை சுழற்சியில் மாட்டிக்கொண்டுவார்கள். இது அழுத்தமாக மாறிக்கொண்டே இருக்கும். அந்த அழுத்தம் தான் இரத்த அழுத்தமாக மாறி நரம்புகளை வெடிக்க செய்து விடுகிறது. இது உங்களுக்கு சொல்வதுடைய நோக்கம் அச்சப்படுத்துவதற்கல்ல, உங்கள் வாழ்க்கையை மிச்சப்படுத்துவதற்காகத்தான். இந்த போன்று உள்ளவர்களை பல வகையில் பகுப்பாய்வு செய்யும் பொழுது, நான் யாருக்குமே எந்த சிரமத்தை கொடுக்கக்கூடாது என்று நினைக்கிறேன், ஆனால் அவர்கள் அதை சிரமமாக எடுத்துக்கொள்கிறார்கள் என்று சொல்வார்கள். உண்மையில் என்னவென்றால், இவர்கள் நன்மையாக செய்யக்கூடிய விஷயங்கள் பிறருக்கு கஷ்டமாக, பிறருக்கு அழுத்தமாக இருக்கும் என்பது இவர்களுக்கு தெரியாது. இவர்களை பொறுத்தளவு நான் நன்றாகத்தான் செய்கிறேன் என்று சொல்வார்கள். ஆனால் உண்மையில் இவர்களை தெரியாமலேயே பிறருக்கு இவர் துன்பத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இவர்களால் புரிந்து கொள்ள முடியாது. அப்படி ஒருவர் எடுத்து கூறினாலும் கூட, இல்லை நான் இப்படித்தான் செய்தேன், அது அவர்கள் எடுத்துக்கொண்டதற்கு நான் ஏன் பாதிக்க வரும், நான் ஏன் காரணம், நான் இதற்கு காரணம் அல்லவே, இது அவர்களுடைய பிரச்சனை என்ற தன்மையில் ஒதுங்கி விடுவார்கள். ஆகவே இது போன்ற உள்ளவர்களை நாம் கோபப்படாமல் அவர்களுடைய அந்த வாழ்வியல் பிரச்சனைக்கான தீர்வை காண வேண்டும். இந்த தீர்வு என்பது குறைந்தபட்சம் மூன்று மாதங்களிலிருந்து அதிகமாக மூன்று ஆண்டுகள் வரை தேவைப்படும். இது தினசரி எங்களுடைய நிறுவனத்தோடு தொடர்பு கொண்டு பகுப்பாய்வுக்கு கலந்து கொள்ள முடியும். பகுப்பாய்வு சிகிச்சைக்கு வந்தால்தான் அதனுடைய பல்வேறு மூலங்களை கண்டறிந்து மாற்ற முடியும். மேலும் விவரங்களுக்கு எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள்.
சொல்ல முடியாத அழுத்த நினைவுகள், அடக்க முடியாத அழுகை, கட்டுப்படுத்த முடியாத கோபம், தாங்க முடியாத கஷ்டம், தன்னை யாரும் புரிந்து கொள்வதில்லை என்ற ஏக்கம், அதிகமான பயம், தூக்கமின்மை, உடல் சார்ந்த வலி, இன்னும் இது போன்று பல சிக்கல்களிலிருந்து விடுபட நாங்கள் உதவுகிறோம்.
Set knowledge.
M S K life clinic foundation.